ஸோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு ப்ராங்க் வீடியோ தான் செய்ய போகிறோம். இந்த ப்ராங்க் எதை பற்றி இருக்க போகிறோம்னு சொன்னால், ஒரு குடிகார ப்ராங்க். அதாவது குடிச்சிட்டு வீட்டை வந்து ஒரு தகராறு பண்ணுற மாதிரி ஒரு ப்ராங்க், அதுவும் ஜது ஒய்ஃபோட. ஸோ ஜது இப்போ வீட்டில் இல்லை, ஜது வந்து வெளியில் போயிட்டாங்க. ஸோ அவங்க வாரதுக்குள்ளே தான் எல்லா கேமராலாம் செட் பண்ணிட்டேன். ஆனால் செட் பண்ண ஒரு பிரச்சனை என்ன, கேமரா லைட்டாக தெரியுது, மாட்டிடுமோன்னு பயமாக இருக்குது. பேசிக்காக நான் குடிக்கிறே இல்லை, அதை சொல்லிக்கொள்கிறேன். சும்மா ஜஸ்ட் ஒரு ப்ராங்க் தான் பண்ண போகிறேன். எப்படி இருக்க போதோ தெரியல, எனக்கே நர்வஸாக தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஒன்று தாங்க. இன்றைக்கி அடி விழுதோ உத விழுதோ எனக்கு என்ன சத்தியமாக தெரியலை, லைட்டாக பயமாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு அது என்ன நம்புதோ தெரியல, நான் குடிச்சிருக்கேன்னு சொல்லி. ஆக்ஷன் பண்ணிக்கல சுதப்புறோன்னு தெரியல, பார்ப்போம். வெயிட் பண்ணி நீங்களும் பாருங்கள் என்ன நடக்க போகணும்னு சொல்லி. ஸோ காய்ஸ் வெயிட் பண்ணி பாருங்க, ப்ராங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து நான் கேமராவை லைட்டாக செட் பண்ணிக்கணும், துணி எடுத்துகிட்டு செட் பண்ணால் ஓகே இருக்கும். வெயிட் பண்ணுறேன். ஃபுல்லாக முழு விடாமல் தெரியுது. ஓகே ஓகே, இந்த துணியை வச்சு தான் கேமரா மூட போகிறேன். ஓகே, சூப்பராக கேமரா செட் பண்ணியாச்சு. மாட்டவே மாட்டோம், அந்தளவுக்கு மூடி ஆளை சுற்றி கட்டி எல்லாம் செட் பண்ணி சட்டப்படி செஞ்சாச்சு. ஸோ காய்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்குமான்னு நம்புகிறேன். ஃபஸ்ட் டைம் ஒய்ஃபோட ப்ராங்க் பண்ண போகிறேன். எந்த வகையில் போய் முடிய போகணுன்னு சத்தியமாக தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள், ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
2000 years later.
So guys, அது வர மாதிரி தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் ஆக்ஷனை தொடங்க போகிறேன். வந்துட்டான்.
பா
ஆ வாரேன் வாரேன்.
பைத்தியம்.
டேய், ஒரு பெரிய மனுஷன் பேசிட்டு எங்க போற?
கொழும்பு கதைக்கு வரேன்.
பாத்துங்க பாத்துங்க. வெயிட் பண்ணி பாருங்க.
20 minutes later.
ஜது வந்து உள்ள போய் ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ நான் இன்னும் ஆக்ஷன் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் அவங்க கண்டுபிடிக்கல, நான் குடிச்சிருக்கேன் இல்லையான்னு சொல்லி. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க எல்லாத்தையும். ஃபன் ஒன்று இருக்கு இன்றைக்கு. மரண மாசு. இன்றைக்கு அடி அடியில் அது ஒரு ஆள் விட்டு விட்டு நான் ஒரு நாள்
என்ன முத்திட்டா வெளியில போயிட்டு வர்றதுல? ஆமா, இப்படித்தானியா அப்பா? இப்படித்தானியா?
நேற்று எடுத்தோமா மூடிட்டு ஒரு வெண்ண மூஞ்ச பாரு, கவர்ந்தடி விட காக்கா மாதிரி.
பிசுறா போகுது.
வாரியா WW match வாரியா? Come on come on
இந்த வந்து வாங்க போறேன்.
come on.
ஏன் இப்படி அடிக்கிறீங்க? அப்படி
என்ன நடிக்கிறேன் நான்? குடிச்சிருக்கேன் இன்றைக்கு.
முயல் பிடிக்கிற மூஞ்சி என்ன சொல்லுவாங்க?
சாப்பாடை போடுறி,
முயல் பிடிக்கிற மூஞ்சி என்ன பிடிக்கிற மூஞ்சி மூஞ்சியில தெரியும்.
சாப்பாடை போடு, இல்லாட்டி வெளியே போ.
பேசாம வந்துருங்க போவாங்க. இந்த தலை அடியில நிற்கிறேன்.
கபடி வாரியா? கபடி 20 20.
விடிய விளையாடும். என்ன சும்மா நடிச்சு கொண்டே நிற்காங்க, எரிச்சலாம் வருது.
போத்தலாம் தூக்கி ஒரே அடிதான் மண்டை சிதறிடு.
அது 400 ரூபா.
400 ரூபா எந்த காசு தான்? உம்முடைய காசு
என்ன உங்களுக்கு பிரச்சனை இப்போ? நானும் ஜோக்குக்கு செய்வீங்கன்னு பார்த்தா லூஸ் வாங்கி பண்ணிக்கிறீங்க.
தூக்கி எறியுத. டேய் வேலையால் வந்து மா சாப்பிட்டனா இல்லையாண்டி ஏதாச்சும் ஒரு வார்த்தை கேட்டியா? நீ குடிச்சிட்டு வந்து இருக்கிறேனல்ல, போய் சாப்பாடு எடுத்து போ.
போன
போன் எடுத்து போய் சாப்பாடு எடுத்து வை.
என்ன வந்து
ஐயோ ஐயோ ஐயோ,
என்ன சாரி சாரி, நான் நோம்பலா தான் தட்டினேன்.
என்ன தைரியம் இருந்தா எனக்கே அடிப்ப. தூக்கி சிதறிச்சு அடிச்சு மூஞ்சில உடைச்சிருவேன்.
என்ன நடிச்சு கொண்டிருக்கிறீங்க?
என்ன கை வைக்கிற?
விசாரணை மெண்டல்
போய் சாப்பாடு போடு, படி
சும்மா தலையை கொண்டிருக்கிறீங்க.
சாப்பாடை போடுறே.
ஒரு ஆம்பளை மேல கை வைக்கிறியாடி? அடிச்சனா பல்லுக்கு சாப்பாடு போ.
அப்ப சும்மா ஜோ சிரிச்சு கொண்டு நிற்கிறான்னு நினைக்காங்க. எடுத்து லூஸ் மாதிரி நினைச்சு நிற்கிறீங்க.
நான் குடிச்சிருக்கேன், குடிச்சிருக்கேன்.
குடிச்சிருந்தா போய் படுங்க போங்க. குடிச்சிரு குரங்கி இருங்க. சரிதான்,
மரியாதை கட்டுறோம்,
பேசாம இருங்க. வேற மனுஷன் இருக்க விடுங்க.
மரியாதை கட்டுறோம். ஐயோ
நடிக்கிறேன், நடிக்கிறேன்.
நான் கரத்தே.
பேசாம இருங்க கொஞ்சம்.
அதில் அரைப்போத்தல் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரியா?
அப்பா
அரைப்போத்தல் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வா. போய் அதை இறைச்சியும் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வா. கதியா ஆம்பளை சிங்கம்.
அதே நான் தெரியும் தானே கல்யாணம் கட்டினா போகுது. அப்ப பேசாம
நான் ஜோக் அடிக்க மாதிரி இருக்கா? இல்லை நீ நம்புற இல்லையா?
ஏன் அப்படி நடிக்கிறீங்க?
நீ இந்த ஸ்மெல் வர இல்லையா?
சும்மா குடிக்கிற மாதிரி
என்ன மறந்து வர எப்படி எப்படி குடிச்சது எப்படி இருக்கு? ஏன் குடிக்கிறான்னு கேளு முதல்ல. ஏன் குடிக்கிறான்னு கேள் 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 முதல்ல கேள், நான் சொல்றேன்.
சும்மா இன்னொருத்தைய எடுத்து ஊற்றிட்டு வந்துடணும்னு நடிக்கிறீங்க. என் மேல சத்தியம் பண்ணி சொல்லுங்க, குடிச்ச நீங்க சத்தியம் என் மேல சத்தியம் குடிச்ச நீங்க?
ஆமாண்டி குடிச்சேன்டி. என்னடி செய்ய போற? ஏன் குடிச்சேன்னு முதல் கேள். ஏன் குடிச்சேன்னு கேள் கேள் கேள். ஏன் குடிச்சேன்னு கேள்.
ஏன் குடிச்சேன்
ஏன் குடிச்சேன்னு கேட்குறீங்க?
கேட்குறேன் தானே.
அதுதான் கல்யாணம் ஆயிடுச்சு.
உன்னை கல்யாணம் வந்து நான் தான் போய் கிணத்துல விடணும்.
கதை கேட்க அடிக்காத, கதை கேட்க அடிக்கக்கூடாது. முதல்ல நான் சொல்கிறத கேள்.
முடிச்சிட்டீங்க அது ஓகே. உங்களை சொல்லு நடிக்காங்கப்பா, விடுங்கப்பா. சும்மா சொல்றீங்க.
ஸ்மெல் வருது தானே? இந்தா
உது
வாய் மணக்குதா? வாய் இல்லை, அது பியர் மனம்.
பசிக்குதப்பா. வேலை மேலே மட்டும் சரி. நான் எனக்கும் மேடம் என்னையும் மண்டை குழப்பி வைக்கிறீங்க.
பசிக்குதானே என்ன நீ கேட்கக்கூடாது.
நான் வேலைக்கே போயில்லை, வெளியே போயிட்டு வரேன். வேலையால் வந்து நான் சொல்றீங்க. அப்ப நீ குடிச்சிருக்கியா?
ஐயோ, நீ வேலைக்கு போகலையா? எங்கே போயிட்டு வர? இப்ப எங்கே போனி? எங்கே போனி? வேலைக்கு போகாம எங்கே போனி?
குடிச்சிருக்கீங்கயா?
வேலைக்கு போகாம எங்கே போனின்னு கேட்குறான்.
குடிச்சிருக்கீங்கயா?
வேலைக்கு போகாம எங்கே போனி? வேலைக்கு போகாம எங்கே போனி? வேலைக்கு போகாம எங்கடி போனி?
விலையை வாங்க மணி, விலையை வாங்க மணி. இந்த அடி உனக்கு வந்து எப்படி நினைக்கிறேன்?
என் மேல சத்தியம் குடிச்சேன்.
ஆமா குடிச்சேன். எனக்கு உன்னை பிடிக்கலடி, அதான் நான் குடித்தேன். தினம் தினம் நீ எனக்கு போட்டு அடிக்கிற, அதான் எனக்கு பிடிக்கல. பாருக்கு போனேன், ஒரு போத்தல் எடுத்தேன், குடித்தேன், வெறிச்சேன், படுக்கிறேன்.
சும்மா தானே சொல்கிறேன் அப்பா, சும்மா தானே சொல்கிறேன்.
அடிச்சு கையெடு. நானும் பார்த்துட்டு இருக்கேன், கையை பிடிக்கிறேன், காலை பிடிக்கிறேன், குடிக்கிறேன். நான் குடிச்சிருக்கேன், நான் குடிச்சிருக்கேன், நான் குடிச்சிருக்கேன்,
சும்மா சொல்றேன் அப்பா, நடிக்காதப்பா, பொய் சொல்லாத.
நான் குடிச்சிருக்கேன்டி. நீ அழுதாலும் சரி குழந்தாலும் சரி, இனி நான் ஒவ்வொரு நாளும் குடிச்சிட்டு தான் வருவேன். இனி நான் குடிச்சிட்டு தான் வருவேன். சொல்றது கேக்குதா இல்லையா? ஏ நீ எல்லாம் அழுதுஞ்ச என்ன நான் மாத்தேன் அது சரியா? நான் குடிச்சிருக்கேன். இப்ப எதுக்கு அழுகிற சின்ன பிள்ளை மாதிரி? என்ன
நான் என்ன செஞ்சேன் இப்படி குடிச்சு நிற்கிறேன்?
நீ என்ன கொடுமைப்படுத்துறடி.
கொடுமை கொடுமை கொடுமை. போன போயிட்டேன்.
நான் ஏண்டி போகணும்? நான் இந்த வீட்டுல இருப்பேன்டி.
போயிட்டு நான் போ
நீ போடி வெளியில. எங்க போற?
போன்னு சொல்லிட்டு வர
வெளியே போனா ஐயோ
நடிக்கிறியா குடிச்சிட்டு மாடு.
இந்த பார்க்க என்ன ஜோ இல்லை, என்ன பார்க்க ஜோக்கர் மாதிரி இருக்கோ?
அப்பா
குடிச்சிட்டு வந்து கதைச்சிட்டு இருக்கேன். என்ன பேசி பேசுற நீ? என்ன பேசி பேசுற?
அப்பா பள்ளி
பள்ளின்னா நான் என்ன பண்றது? போய் பிடிச்சின்னு போ. சாப்பாடு எங்க?
என் மேல சத்தியம் நீ குடிச்சிருக்கியா இல்லாடி எங்கேயாச்சும் இருந்தா எடுத்து ஊத்திட்டு நிக்கிறியா நாத்தல?
மணக்கா இல்லையா? மணக்குதா இல்லையா? மணக்குதா இல்லையா சொல்லு. எனக்கு தெரிஞ்சாகணும்.
என் வேற விளையாச்சும் பார்த்துட்டியா?
அடிச்சனா பள்ளிகள் என்ன கதை கதைக்கிறேன் நாயே?
என்ன என்ன பிடிக்க மாடு. அப்ப கிடான்னு எங்கேயாச்சும் போய் வேற எங்கேயாச்சும் பாடு, நான் எங்கேயாச்சும் போய் துளை.
எந்த வீட்லயும் இப்படி நடக்குதே இல்லை. ஒரு பொம்பளை ஆம்பளை அடிக்கிற அப்படி ஓங்கி ஒரு அடி ரோமன் ரைஸ் மாதிரி அடிச்சு அடிக்கணும் தெரியும். ஏய்
கையை விடுப்பா,
என்னாச்சு?
கையை விடுங்க.
என்னாச்சு? டேய் என்னாச்சு? என்ன என்னாச்சு? ஆ?
உனக்கு எனக்கு பிடிக்கிற பிடிக்காத தெரிஞ்சு குடிச்சிருக்கீல்ல?
என்ன சாப்பாடு எடுத்துட்டு வா. உனக்கு இந்த நோதெல்லாம் எங்களால் பார்க்க இயலாது. போய் சாப்பாடு எடுத்துட்டு வாடி. போய் சாப்பாடு எடுத்துட்டு வா, போ.
என்ன கொஞ்சம் வச்சுக்கோ நீ மாடு பட்டக்கூடாது பின்னுக்கு சும்மா குண்டிய. என்னப்பா பேச வெளியே போங்க.
வாடி வெளியில வா,
A few moments later.
வெளியில வாடி,
விடு
வெளிய.
மூடு லுக்கு. ஐயோ வந்தாச்சு கொண்டு.
ஐயோ சாப்பிடியா? டேய் டேய், ஐயோ நான் குடிக்கிறேன். டேய் சத்தியமா எனக்கு ஐயோ ஐயோ டேய், நான் சும்மா தாண்டி பிராங்க் பண்ணி சத்தியமா குடிக்கல. ஐயோ நான் குடிக்கல. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், சத்தியமா நான் குடிக்கல. ப்ளீஸ் ஒரு கத்துற ஒரு கத்துற ப்ளீஸ்.
நம்ப மாட்டேன். ஒருத்தர மன்னிச்சுக்கோ. பாய்.
சத்தியமா குடிக்கலடி. டேய்
I love you அப்பா.
சத்தியமா குடிக்கலடி. ஐயோ நம்பு, நான் சத்தியமா சும்மா பிராங்க் தான் பண்ணி பார்த்தேன். இங்க வா, கமலா காட்டு, இங்க வா, இங்க வா. சத்தியமா நம்பு, இங்க வா. சத்தியமா தான் சொல்றேன், இங்க வா. பாப்பா வெளியே வா பாப்பா. ஐயோ வா பாப்பா. ஜெய் வெளியே வாடி பாப்பா, ப்ளீஸ் வெளியே வா பாப்பா, வெளியில வாடி, வெளியில வா.
1 hour later.
சத்தியமாக நான் பிராங்க் தான் பண்ணேன்.
பிராங்க் பண்றேன்னு சொன்னா மழை விளையாண்டு வருது.
அதுவா? ஐயோ எப்படி சொல்லிட்டா மனுஷது. ஒரு ஃப்ரெண்ட் படியை குடிச்சிட்டு இருந்தா போய் தெளிச்சிட்டு வந்தேன், அவ்வளோதான்.
இப்ப யாருக்கும் காசு சொல்றா.
சத்தியம் வாயில போனதா வாயில சும்மா பிரண்டிங்க
நான் இல்லாம இருந்தா ஹாப்பியா சந்தோஷமா குடிக்கலாம் தானே, எங்கேயும் தெரியலாம் தானே. இல்லாட்டி என்ன தவிர பெஸ்ட் யாரும் கிடைச்சா அங்க போ.
அட்ரஞ்சிருவேன் சொல்லிட்டேன். பிராங்க் தானே பண்ணேன், ஓவரா நடிக்கிற.
பிராங்க் பண்றேன்.
பிராங்க் தான் பண்ணேன், அவ்வளோதான்.
பிராங்க் பண்ணி என்னத்தை காண போறீங்க? நான் போய் போட்டு நான் ஒரேடியா செத்துருந்தா சந்தோஷமா இருந்திருப்பீங்க.
அடிச்சிருவேன். பிராங்க் தான் பண்ணேன், அவ்வளோதான்.
அப்ப என்னன்னு மனம் வருது?
அதுதான் சொன்னேனே, அதில் ஃப்ரெண்ட் ஒருத்தர்
தெளிச்சா உடுப்புல தெளிச்சா மனம் வருது, வாயில என்ன மனம் வருது?
வாயில பிரட்டினேன், அவ்வளோதான்.
நான் என்ன கை சூப்பர் பிள்ளை இல்லை.
சத்தியம் உண்மை சத்தியமான பிராங்க்.
கையெடுங்க,
நம்ப மாட்டியா?
கையெடுங்க.
நம்ப மாட்டியா? நம்ப மாட்டியா? நம்பவே நம்ப மாட்டியா? என்ன நம்பிக்கை உனக்கு இப்போ?
கதைக்கே பிடிக்கல, விடுங்க.
ஏய் ப்ளீஸ்
ஐயோ
இங்க வா.
ஐயோ கடவுளே. ஐயோ
நம்ப மாட்டேன். நான் என்ன குடிக்காதடி? நான் என்ன குடிக்காதடி?
இவனை கொய் பேசுறாருடா. காமெடி பண்ண
சத்தியமா நான் குடிக்கல, சீரியஸா. அப்பா நம்ப மாட்டேன், உன் புருஷனை நம்ப மாட்டேன்.
நான் ரெண்டே தெரியல.
பழி வாங்குறியா நீ இப்ப? இல்ல ரிவெஞ்சா எனக்கு?
வாயில என்ன மணக்குது?
அதுதான் சொன்னேன், நீ அதில் தெளிஞ்சிட்டு வந்தேன் சீரியஸா.
பிராங்க் பிராங்க் எங்க பண்ற நீ? பிராங்க்
பிராங்க் எங்கே பண்ணுறேன்னா? இது பிராங்கே இல்லை, குடிச்சு தான் என்ன செய்ய போற? என்ன செய்?
ஒட்டு மொத்தமா என்ன இழந்துட்டு இருக்க போறீங்கப்பா.
நம்பிக்கை இல்லை, சும்மா சும்மா. இங்கே வா, கேமரா காட்டுறேன், வா வா வா.
நீ விட, நீ சாட்டு சொல்ற குடிச்சிட்டு சும்மா சாட்டு சொல்ற விடு.
சரி சரி, இங்கே வா, கேமரா காட்டுறேன். அப்படியே அங்கே வா. இந்த இருக்கு.
மாடு மாடு மாடு
எப்படி இருக்கு பிராங்க்?
அடி கொண்டு வந்து பேசாம போ.
சத்தியம் வந்து பாரு, எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க இப்போ பிராங்க்.
விடுங்க.
சரி சரி, ஓகே. சத்தியம் பிராங்க் தான் பண்ண, இது பண்ண மாட்டேன். சரி சரி சரி. பிராங்க் பிராங்க்.
இந்த பிராங்க் சத்தியமா பிராங்க். இந்த மாதிரி கமரா பார்க்க தெரியலையா?
மாடு
காய்ஸ் அடி அடி அடிச்சிட்டா காய்ஸ், எனக்கு போட்டு அடி அடி அடிச்சிட்டானே.
இப்போ போய் சொல்றேன், இந்த குடிச்சதான் அடிச்சேன். மற்றபடி நான் நாய்க்கு அடிக்கிறேன் இல்லை. நான் எப்போ அடிச்சிருக்கேன், அடிச்சு கொடுமைப்படுத்துறேன்.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
எப்படி இருந்தது இந்த பிராங்க்?
பாய்.
எப்படி இருந்துச்சு? சரி ஓகே, சாரி சொல்லிட்டேன் நானே. சரி வா.
காலைல விடு. கேமரா தெரியும், கேமரா தெரியும். காலைல விடு, காலைல விடு. இப்ப எப்படி விளையா விழவனா? அப்படி விழுந்து இப்படி விழு, இப்படி விழு,
ஐயோ கடவுளே,
விழு.
உன் தாயே,
நல்லா கால் நீட்டி, பின்கால் நீட்டு, கால் நக்கு நக்கு நக்கு.
இது உனக்கு ஓவரா இல்லையாடே?
கால் தூக்கி தலையில வச்சு கும்பிடு.
ஐயோ
தலையில காலை தூக்கி தலையை நிமித்திட்டு கால் தூக்கி வை தலையில. குனிஞ்சு படு.
ஐயோ நோதுடே, நோதுடே, போடி எருமை.
காலை பிடிக்க யோசிக்கணும், ஏன்டா பிராங்க் பண்ணான். வடி அப்படி
உனக்கு ஓவரா இல்லையா? நீ வேற என்ன செய்யணும் உங்களுக்கு? வேற என்ன செய்யணும்? வேற என்ன செய்யணும்? உங்களுக்கு சோறு போட்டு தீத்தணுமோ?
நல்ல ஞாபகம். சாப்பாடு போடு,
அடுத்த எப்படி
சாப்பாடா போட்டுட்டு வா. பிராங்க் பண்ணுது பிசாசு.
காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமே நம்புகிறோம். ஸோ ஆளுங்க நான் பணிவிடைகள் செய்ய வேண்டியிருக்கு. ப்ராங்க் பண்ணதுக்கு ரிவெஞ்ச் அடிக்கிறான் எனக்கு. அடிச்சு அடியில் உடம்பெல்லாம் ஐயோ நோவுதே.
ஹாய், கொஞ்ச நேரம் பயந்துட்டேனப்பா.
ஏன்
குடிச்சிட்டீங்க.
உனக்கு தெரியாதா நான் குடிக்க மாட்டேன்?
நீ எங்க அப்படி தெளிச்சிட்டு வந்த ஸ்மைல் வந்துட்டு என்னது இப்போ ஸ்மைலா என்னது
ஸ்மைலா? ஸ்மெல் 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 ஆளு கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஏண்டா கொஞ்சம் நாக்கில் பிரச்சனை.
ஸ்மெல் வந்துட்டு கொஞ்சம் டங்கு ஸ்லிப்பாய் நாக்கில் எல்லாத்துலேயும் தான் பிரச்சனை.
ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த டான்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃபேமிலி. இல்ல என்ன ஒரு ஆள் இந்த டான்ஸ்
குரங்கு பிடிச்ச மாதிரி அது வேறு யாரும் இல்லை, தம்பி இப்படி தான் ஆடுவான், இப்படி ஆடுவான்.
இப்படி இப்படி
மற்ற எப்படி ஆடுவார்?
அவனும் இந்த வீடியோ பார்ப்பான்னு நம்புகிறேன். ஸோ இந்த ப்ராங்க் பிடிச்சிருந்தா
பார்த்தா என்ன பாக்காட்டி எங்களுக்கு ஏதோ வாய் தவறி வந்துட்டு.
அது ரெண்டு பேருக்கும் சண்டை, அதால் அப்படி செஞ்சுக்கிறாங்க.
பசிக்குதுடா, டேய், சாப்பாடு கொண்டாடுறேன் போடா.
இது நான் சொல்லி முடிச்சுட்டு வரேன். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். அடிச்சே நான் கொண்டு போக கூட இருக்கு. இந்த வீடியோ முடிஞ்ச அப்புறம் எனக்கு வேற போட்டு அடிப்பா.
ஓகே காய்ஸ், பை. ரெண்டாவது கண்டிப்பா பை பை. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.
Bye guys.
by.